அடுத்தது விதி எண் 3. இந்த ஸ்லைட்ல பாருங்க தெரியும். ஆண் அல்லது பெண் ஜாதகரின் லக்னம், அதாவது லக்னமானது ஒருவருக்கொருவர் ரெண்டு பேர், அந்த ரெண்டு லக்னம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு லக்னம் எப்படி தொடர்பு இருக்கக்கூடாதுன்னா 2 12 4 10 6 8 இந்த மாதிரி தொடர்புல இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு மகர கும்ப லக்னம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. தனுசு மகரம் அப்படின்ற மாதிரி இருக்கும். 2 12 அப்படின்ற மாதிரி வந்துடும். மகர கும்பம் அடுத்தடுத்த லக்னம் அப்படிங்கும்போது மகரத்துக்கு கும்பம் 2ஆம் இடம், கும்பத்துக்கு மகரம் 12ஆம் இடமா போயிடும். ஸோ அந்த மாதிரி 2 12 இருக்கக்கூடாது. அதனாலதான் பக்கத்துல இந்த ஸ்லைட்லேயே கொடுத்துருக்கேன், ஒரு சின்ன இமேஜ் மாதிரி கொடுத்துருக்கேன் பாருங்க. அதுல உதாரணம் கீழே கொடுத்துருக்கேன். ஒருவரின் லக்னம் இப்ப மீனமா இருக்குன்னு எடுத்துக்கோங்களேன். ஒரு மீன லக்னம் அப்படின்னு இருக்கு அப்படின்னா சிம்ம லக்னக்காரன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பக்கத்துல இந்த சிம்ம லக்னம் எண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். மீனம், மேஷ, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். இங்கே 6வது வந்துருது. ஓகேவா? ஸோ அப்ப சிம்மத்திலேருந்து மீனத்துக்கு என்னங்கன்னா 8ஆ போயிடும். ஸோ இந்த மாதிரி லக்னம் அப்படின்றது 6 8ஆவோ இல்லை 4 10ஆவோ இல்லை 2 12ஆவோ. இப்போ 6 8ன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ 4 10 அப்படின்னா லக்னத்துலேருந்து 1 2 3 4. இப்போ மிதுன லக்னம், மேஷ ரிஷபம் மிதுன லக்னம் எடுத்துட்டீங்கன்னா அது 4ஆ கனெக்ட் ஆகிடும். மிதுனத்துலேருந்து மீன லக்னத்தை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 12 10ஆம் பாவமா போயிடும். ஓகேவா? ஸோ அப்போ 4 10ஆவோ 6 8ஆவோ இந்த மாதிரி கனெக்ட் ஆகக்கூடாது. ரூல் நம்பர் 4, இது வேற ஒன்றும் இல்லை, ஏற்கனவே சொன்ன ரூல் நம்பர் பார்த்தோம் இல்லையா, 3 பார்த்தோம் இல்லையா, அதோட அப்படியே ஆப்போசிட். அதுல கூடாதுன்னு சொல்றோம். இந்த ரூல் வந்து இப்படி இருந்தா நல்லது அப்படின்ட்டு சொல்லியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இப்ப எப்படி 2 12 6 8 4 10 கூடாது அப்படின்னு சொன்னோமோ, அந்த ஒத்தப்படை இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது எல்லாம் வந்து வந்துடும். அதே மாதிரி 1 3 1 7ஆவோ 3 9ஆவோ 5 11ஆவோ இந்த மாதிரி வரலாம் இல்லையா? 1 7 அப்படின்னா 7லேருந்து கனெக்ட் ஆகும்போது 1 ஆயிடும். இப்போ 3ன்னு வரும்போது 3லேருந்து 9, 9லேருந்து கனெக்ட் ஆகும்போது 3ஆம் பாவமாக கனெக்ட் ஆகும். புரியுறதா? ஸோ அப்போ 1 3 இல்லை 7 9 7 1 இல்லை 5 11 இந்த மாதிரி கனெக்ட் ஆச்சுன்னா மிக சிறப்பு. ஒற்றைப்படை பாவங்களா கனெக்ட் ஆகணும், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளவுதான். ஒரு லக்னம் எண்ணி எண்ணி வரக்கூடிய அந்த லக்னமானது 7ஆம் இடமா ஒத்தப்படை பாவமா கனெக்ட் ஆகிடணும். பெண்ணிலேருந்து என்ன லக்னமா, ஆணுக்கு என்ன லக்னமா இருக்கட்டும், ஆண்லேருந்து பெண் லக்னத்துல என்ன ஆனாலும் சரி, ஒற்றைப்படை பாவங்களாக தொடர்பு கொண்டால் சிறப்பு. இப்போ அடுத்து ரூல் நம்பர் 5, விதி எண் 5ன்னு கொடுத்துருக்கேன். இதுல பாருங்க, இதுல என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, மணமகனின் ஜாதகத்தில் 7ஆம் பாவம் மற்றும் சுக்கிரன் ஆகியவை 2 2 4 6 10 அப்படின்னு தொடர்புல இருந்ததுன்னா மணமகள் வேலைக்கு செல்பவராக இருப்பது நல்லது.
அதே மாதிரி அந்த பெண் ஜாதகத்தில் 7வது பாவத்தை விட 6வது பாவம் பொருள் சார்ந்த பாவத்தை தொடர்பு கொள்ளுதல் சிறப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன அர்த்தம்னா சார், 7வது பாவம் ஜாதகருக்கு 7வது பாவம் ஒரு ரெட்டப்பட தொடர்பான 2 4 6 10 தொடர்பை பெற்றிருக்கு அப்படின்னா அந்த ஜாதகர் திருமணம் செய்யக்கூடிய பெண்ணின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை குறிக்கிறது. அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த திருமணம் செய்யக்கூடிய பெண்ணானவர் ஒரு வேலைக்கு செல்லும் நபராக இருப்பது சிறப்பு. அவங்க வேலைக்கு போற பெண்ணா இருந்தாதான் இவருக்கு அந்த அது மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் அப்படின்றது இருக்கும். அப்படி அந்த வருமானம் கிடைக்கும் போது பெருசா ஒண்ணும் வாழ்க்கையில எந்த பாதிப்பும் பெற முடியாது. அப்போ அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல 6ஆம் பாவம் பொருள் சார்ந்த பாவத்தை தொட்டிருக்கணும், நல்லா வலுத்து இருக்கணும். அப்பதான் அவங்க வேலைக்கு ஸ்திரமாக போகக்கூடிய தன்மை அப்படின்றது அந்த ஜாதகத்துல இருக்கும். அப்போ 7வது பாவம் அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு அகம் சார்ந்த தொடர்புல இருந்தா இந்த ஆணுக்கு கட்டுப்பட்டு செல்லக்கூடிய பெண்ணாக அமைவார். ஒரு ஆதிக்கம் செலுத்த ஒரு டாமினண்டா இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகரை விட பெண் ஜாதகமும் டாமினண்டா இருக்கு அப்படின்னா அங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஈகோ கிளாஷ் அந்த மாதிரி விட்டு கொடுக்காத தன்மை இருக்கும். ஒரு பெண் ஜாதகத்துல ஒரு 7வது பாவம் ஒரு அகம் சார்ந்த தொடர்புல இருந்தா சரி அப்படின்னு கேட்டு போகக்கூடிய பெண்ணாக இருப்பார். அப்போ அதுதான் சொல்றது. இப்போ ஆண் ஜாதகத்தில் ரெட்டப்பட தொடர்பாக ஒரு 2 4 6 10 பாவங்களை தொடர்பு கொள்ளும் போது அந்த ஜாதகர் ஒரு வேலைக்கு செல்லும் பெண்ணை திருமணம் செய்வது சிறப்பு. அதே மாதிரி அந்த பொண்ணு எப்படி இருக்கணும் அப்படின்னா, பொண்ணோட ஜாதகம் 7th Bava 7வது பாவம் அப்படின்றது ஒரு அகம் சார்ந்த தொடர்பை பெற்றிருக்கணும். அதே மாதிரி அந்த பெண்ணோட ஜாதகத்துல 6வது பாவம் பொருள் சார்ந்த பாவங்களை, அதே மாதிரி ரெட்டப்பட பாவங்கள்னு அர்த்தம், புறம் சார்ந்த பாவங்களை தொட்டிருந்தா அந்த வேலைன்றது அந்த பெண்ணுக்கு சிரமமாக இருக்கும். அதில் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு வருமானம் அப்படின்றது ஜாதகரை சந்தோஷமா வச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி இது அர்த்தம்.
அடுத்த ரூல் நம்பர் 6, விதி எண் 6ன்னு கொடுத்துருக்கேன். ஸ்லைட்ல பாருங்க. சொந்த தொழில் செய்து வரும் ஒருவரது ஜாதகத்தில் 7வது பாவம் பொருள் சார்ந்த பாவங்களுடன் தொடர்பு கொள்வது திருமணத்தை பெரியதளவு பாதிக்காது. ஆனால் அடிமை தொழில்னு கொடுத்துருக்கேன். அடிமை தொழில்னா சம்பள வேலைன்னு அப்போ இங்க அர்த்தம். அடிமை தொழில்னா தப்பா எடுக்கக்கூடாது, சம்பள வேலை, சேலரிடு ஜாப் தான் அது அடிமை தொழில் அப்படின்னு சொல்றோம். அப்ப அடிமை தொழில் செய்பவரின் ஜாதகத்தில் 7வது பாவம் பொருள் சார்ந்த பாவங்களுடன் தொடர்பு கொள்வது திருமண வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகளை தரும். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருவர்
ஒரு தொழில், சிறு தொழில் ஏதோ செஞ்சுட்டு வர்றாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஏழாவது பாவம் புறம் சார்ந்த பாவங்களை தொடர்பு கொண்டாதான் அது வந்து நல்லபடியா இருக்கும். அப்படி தொழில் செய்து கொண்டு வரும் அந்த ஜாதகர் அவருடைய ஜாதகத்துல வந்து அந்த புறம் சார்ந்த தொடர்புகள் மனைவியை மட்டும் குறிக்கிறது அல்ல, அவருடைய வாடிக்கையாளர்களையும் சேர்த்து குறிக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏழாவது பாவம் ஒருத்தருக்கு புறம் சார்ந்த பாவத்தை தொடர்பு கொண்டு அவர் வந்து வியாபாரத்தை செய்து கொண்டிருந்தால் அவருடைய ஜாதகத்தில் ஏழாவது பாவம் மனைவியை மட்டும் குறிக்கிறது அல்ல, அவர் செய்யக்கூடிய தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள், அவர் சந்திக்கக்கூடிய நபர்கள் அனைவரையும் குறிக்கிறது. அப்ப அது வந்து என்ன ஆகும்னா பெருசா பிரச்சனையை கொடுக்காது லைஃப்ல அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இதுவே வந்து சம்பள வேலையில இருக்கக்கூடிய ஜாதகருக்கு புறம் சார்ந்த தொடர்பாக இருந்தா ஏழாம் பாவம், ஒரு சேலரிடு ஜாப்ல இருக்கக்கூடியவருக்கு புறம் சார்ந்த தொடர்புல இருந்தா அப்படின்னா அது வந்து ஒன்லி மனைவியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்றது. அப்ப சேலரிடு ஜாப்ல இருக்கிறவருக்கு ஏழாவது பாவம் புறம் சார்ந்த தொடர்புல இருந்தா அவருடைய ஏழாவது பாவமானது மனைவியை மட்டுமே குறிக்கும். அப்படிங்கும் போது அந்த புறம் சார்ந்த தொடர்பு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மனைவி கணவன் ரெண்டு பேருக்கு இடையில சிறு சிறு பூசல்கள், பிரச்சனைகள், ஒரு மன சஞ்சலம், இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கிரியேட் பண்ணும். இதுதான் வந்து இந்த ரூல் சொல்றது. அப்போ ஒரு வேலைக்கு போகக்கூடிய நபருக்கு ஆறாவது பாவம் ஒரு நல்ல புறம் சார்ந்த தொடர்புல இருக்கணும். ஆனா ஏழாவது பாவம் ஒரு அகம் சார்ந்த தொடர்பாக இருந்தால் அவர் மனைவியை மட்டுமே குறிக்கும். அப்போ அவருடைய திருமண வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அடுத்ததா நம்ம பார்க்கறது ரூல் நம்பர் 7, விதி எண் 7 அப்படின்னு கொடுத்துருக்கேன் பாருங்க, ஸ்லைடை பாருங்க. பொதுவாக இது வந்து ஒரு ஜெனரல் ரூல், இது வந்து எல்லாத்துக்கும் அப்ளை ஆகாது, ஒரு காமனா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக காலபுருஷ தத்துவப்படி எல்லாருக்கும் தெரியும், காலபுருஷ தத்துவம்னா மேஷம்ன்றது ஒன்னாவது பாவம் அப்படின்னு எடுத்துக்கணும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இருக்கு இல்லையா? இந்த 12 பாவத்துல மேஷம்ன்றது காலபுருஷ தத்துவப்படி ஒன்னாவது பாவம். அப்ப காலபுருஷ தத்துவப்படி 2, 6, 8, 12 வீடுகளான ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மீனம் போன்ற லக்னக்காரர்களுக்கு, அப்ப இந்த லக்னத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மற்றவரிடம் இணங்கி செல்லும் குணம், அதாவது மற்றவர்களை டாமினன்ட் பண்ணக்கூடிய குணம் இருக்கும். டாமினன்ட் பண்ணாம ஓகே அப்படின்னு தனிஞ்சு போகக்கூடிய எண்ணம் இருக்காது, சற்று குறைவாகவே இருக்கும் என்பதால் இவர்களின் திருமண வாழ்க்கையில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு பொது விதி. இது எப்போ ஆக்டிவ் ஆகும் அப்படின்னா எல்லா பாவங்களும் வந்து கெட்டு போயிருக்கு. இப்போ ஏழாவது பாவம் முக்கியமான பாவம், ஏழாவது பாவம் திருமணத்துக்கு சாதகமாக இல்லை அப்படின்ற பட்சத்துல இந்த விதியானது செயல்பட வாய்ப்பு. அந்த மாதிரி ஏழாவது பாவம் ஒரு நெகட்டிவிட்டியில இருக்கு அப்படிங்கும் போது இது கொஞ்சம் வீரியமாக செயல்பட வாய்ப்பு. அதை தான் கொடுத்துருக்கு. இது ஒரு ஜெனரல் ரூல் தான். மீண்டும் இன்னொரு வீடியோல இன்னொரு சாப்டரோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.